சென்னை மேயர் பிரியா அவர்களுடைய உதவியாளராக, அலுவலக உதவியாளர் டபேதார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் ஒரு ஆண் டபேதார் இருப்பார், பெண் டபேதார் இருப்பாங்க. இந்த பெண் டபேதார் மாதவி அப்படின்றவங்க ரீசண்டாக வந்து பணியிட நீக்கம் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. காரணம், ஊழல் பண்ணியிருக்காங்களா, இல்லை தவறாக பேசிட்டாங்களா, இல்லை சரியாக வேலை செய்யலையா, இதெல்லாம் காரணம் அல்ல. மேயருக்கு இணையாக, மேயர் பிரியா அவர்களுக்கு இணையாக லிப்ஸ்டிக் போட்டிருந்தாங்க அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு இணையாக நீங்கள் லிப்ஸ்டிக் போடக்கூடாதுன்னு. இந்த அம்மா 5 வயசுலேருந்து எனக்கு இது ஒரு பழக்கம், நான் எப்போதும் போடுறது தான் அப்படின்னு சொல்லி சொன்னதை எடுத்துக்கொள்ளாத இவங்க அதை கேட்காத காரணத்தினால அந்த அம்மாவை பணியிட நீக்கம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மனித உரிமை மீறல். இந்த செயல், அதாவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, இதை வந்து முதலமைச்சர் கண் பார்வைக்கு போச்சா, இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா, இது என்ன மாதிரி இதை எடுத்துக்கொள்வது, அப்போ இது ஒரு எவ்வளோ பெரிய டாமினேஷன். பொதுவாக நம்ம சில இன்டர்வியூவில் பார்த்துருக்கோம், நடிகைகளுக்கு இணையாக அவங்கள பேட்டி காணக்கூடிய பெண் வந்து ஒரு டீசென்ட் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது சரியாக படலைன்னு நிறைய ஹோஸ்ட் பண்ணுறவங்கள வந்து நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸை மாற்றணும்னு சொல்லி சில பேட்டிகள் சில பத்திரிகைகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் நம்ம இந்த சென்னை மேயர் அவர்களுக்கு இணையாக ஒரு லேடி வந்து உதவியாளர் வந்து லிப்ஸ்டிக் போடக்கூடாது, அதனால் அவர்களை பணியிட நீக்கம் செஞ்சது எவ்வளோ மிகப்பெரிய ஒரு மனித மீறல், அத்துமீறிய செயலாக தான் இருக்குது. இதற்கு யார் பதில் சொல்லுவாங்க?